Hi friends, இன்றைக்கி நாங்கள் pavakkai sambal எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பாவக்காய், பச்சை கொச்சிக்காய், வெங்காயம், தக்காளி, உப்பு. முதல்ல இந்த பாவக்காவை துப்பராக்கிக்குவோம். இப்போ நாங்கள் இதை நல்லா துப்பராக்கி சின்ன சின்னதாக வெட்டி தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த வெட்டி வச்சுருக்க பாவக்காவை இதில் சேர்த்து இதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்குவோம். தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு இந்த பாவக்காவை எண்ணெயில் போடணும். இப்படி நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பாவக்காவை நாங்கள் எடுத்துருவோம். இப்போ எல்லா பாவக்காவையும் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா நாங்கள் பிணைஞ்சு விட்டுறணும். கையால் நல்லா பிணையணும். அவ்வளவுதான், pavakkai sambal ready ஆயிடுச்சு. Thank you.